ஈரானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பிஸ்தாவால் சல்மோனெல்லா தொற்று அதிகரித்திருப்பதாக கனடா உணவு கண்காணிப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவே செப்டம்பர் 27ஆம் தேதிக்கு முன்னர் ஈரானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அனைத்து பிஸ்தா பொருட்களையும் சோதனை செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிஸ்தாவை உட்கொண்டதால் சல்மோனெல்லா தொற்று ஏற்பட்ட 155 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் ஈரானில் இருந்து பிஸ்தா இறக்குமதி செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிஸ்தா நீண்ட காலம் வைத்திருக்க முடியும் என்பதால் ஏற்கனவே கொள்வனவு செய்த பிஸ்தாக்கள் வீடுகளில் இருக்கக்கூடும் என்றும் இதுகுறித்து கவனம் செலுத்துமாறும் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எந்த நாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என்ற குறிப்பு அதில் இல்லையெனில் அவற்றை உட்கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்று சுகாதார முகவர் நிறுவனங்கள் அறிவுறுத்தியுள்ளன. சல்மோனெல்லா தொற்று ஏற்பட்டவர்களுக்கு தடிமன், காய்ச்சல், வாந்தி, வயிற்றுவலி ஆகிய கோளாறுகள் ஏற்படும் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் இவர்கள் ஒரு வாரத்தில் குணமடைந்து விடுவார்கள் என்றும் சிறுவர், கர்ப்பிணி, முதியோர் அதிக சிரமப்படுவார்கள் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.